வணக்கம் மக்களே, welcome to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
கொள்ளுப்பொடி செய்யறதுக்காக ஒரு முக்கால் டம்ளர் கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் குருமிளகு ஒரு டீஸ்பூன், உளுந்து பருப்பு கடலைப்பருப்பு டேபிள் ஸ்பூனில் ஒவ்வொரு ஸ்பூன், ஒரு நாலு வரமிளகாய். ஃபஸ்ட்டு நம்ம கொள்ளை போட்டு வறுத்துக்கலாம். நமக்கு இப்போ தொப்பை அதிகமாகிடுச்சு, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சோன்னா நம்ம இந்த கொள்ளுப்பொடி வந்து நம்ம அரைச்சி அடிக்கடி சாப்பிட்லாம். பத்தாததுக்கு பார்த்திங்கன்னா சாதத்துக்கூட, சூடான சாதத்துக்கூட கொள்ளுப்பொடி போட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பட்டு பட்டுன்னு வெடிக்குது பார்த்தீங்களா? இது வந்து கரெக்டான பதம். நம்ம இதை இறக்கிடலாம். அடுத்தது கடலைப்பருப்பு. இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சமாக வறு வறுபட்டதையும் நம்ம உளுந்து பருப்பு சேர்த்துடலாம். இப்போ உளுந்து மணம் லேசாக வந்துடுச்சு, நம்ம குருமிளகு சேர்த்துடலாம். அடுத்து நம்ம இதுலேயே சீரகத்தை சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துடலாம். அடுத்து நம்ம வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை தழை போட்டுடலாம். சால்ட்டு இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம பெருங்காயத்தூள் போட்டுடலாம். கொள்ளு வந்து சாப்பிடும்போது வந்து கேஸ் பிடிக்கும், அதனால் கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க. இப்போ வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சாதம் எடுத்து ஒரு ஸ்பூன் வந்து கொள்ளுப்பொடி போட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோ நெய்யோ சேர்த்து இந்த மாதிரி பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.